தம்பி நல்லா இருக்காடா? சூப்பராக இருக்கா? ரெகுலராக சாப்பிட்றீங்க? ரெகுலராக இங்கே தானா? என்ன நல்லா இருக்கும்? மைனஸ் தான் லைட்டா? அப்படியா? நான் என்ன இப்போ நான் வாங்கி வாங்கி சாப்பிட்லான்னு இருக்கிறேன். என்ன வாங்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்? எல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? வெஜ்ஜு கூட சாப்பிடலாமா? ஓ ஓ, ஓ, பரவாயில்லையா. நீ ரெகுலராக சாப்பிட்ற ஆள் தானா? Okay okay okay. வணக்கம்.
வணக்கம் பிரதர், சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அண்ணா சாலைனாவே வந்து இந்த ஹாட் கிரில்ஸ் பயங்கரமாக போகிற வரவங்கள வாசனை இழுக்குது.
ஆமாம் ப்ரோ.
என்ன எனி டைம் வந்து கூட்டமாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
என்னென்ன இருக்கு உங்ககிட்ட கடையில் ஹாட் கிரில்ஸில்?
நம்மக்கிட்ட வந்து சிக்கன் ஸ்பெஷல். சிக்கன் வந்து wings, lollipop, leg, thigh piece, half chicken, full chicken இருக்குது ப்ரோ. சீ ஃபுட்லேருந்து ஃபிஷ் அண்ட் ப்ரான் இருக்குது bro.
Okay okay.
Veg also available.
Veg கூடமா?
Veg வந்து பன்னீர் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, பேபி பொட்டேட்டோ அண்ட் வந்து மஷ்ரூம்.
பட் நான் இன்னொன்று வந்து இந்த கடையில் வந்து கேள்விப்பட்டேன், இந்த Thailand ஃபுட்டெல்லாம் இங்கே கிடைக்குதுன்றாங்க, உண்மைதானே அது?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக.
என்னென்ன இருக்கு?
Brinjal with egg and ladies finger bro.
அது ரெண்டு பண்ணுறீங்க இங்கே?
ஆமாம் ப்ரோ. South இந்தியாவில் நம்ம மட்டும் தான் ப்ரோ பண்ணுறது, வேறு யாரும் பண்ணுறது இல்லை.
Okay okay okay. அப்படியா? எங்கள் பாண்டிச்சேரியிலே அதான் கேட்டேன், இங்கே Thailand ஃபுட்லாம் கிடைக்குதுன்னாங்க, அது இங்கே உண்மைதான் இல்லை?
ஆமாம் ப்ரோ.
ஓகே. அப்புறம் இன்னொன்று, கடை வந்து எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? இதெல்லாம் நாங்கள் சாப்பிடணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
அது வந்து ஈவினிங் 7 o'clock இருந்து நைட் 1 o'clock வரைக்கும் இருக்கும் ப்ரோ.
ஒரு மணி வரைக்கும் இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக இருக்கும்.
லீவ் எதுனா இருக்கா கடைக்கு?
லீவ்லாம் கிடையாது ப்ரோ. ரெகுலர் ஷாப் ஓப்பனில் தான் ப்ரோ இருக்கும்.
லீவ்லாம் இல்லை, எப்போ வந்தாலும் நாங்கள் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ரெகுலராக வந்தால் கிடைக்கும் ப்ரோ.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ மசாலாலாம் வந்து எல்லாம் சொல்கிறாங்க ரெடிமேடு வாங்குறாங்க, அதில் நீங்கள் எப்படி ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறதா?
இல்லை இப்போ மசாலா எதுவும் வெளியிலேருந்து வாங்குறது இல்லை, நாங்கள் எல்லாமே ஓன்லேயே தான் ரெடி பண்ணுறோம். இப்போ மைனஸ் தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
ஓ, மைனஸும் வந்து நீங்கள் ஓனாக மேக் பண்ணுறதா?
ஹோம் மேக்கிங் தான் ப்ரோ.
ஓ சூப்பர் சூப்பர். சார் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி இங்கே சாப்பிட்டாரா, சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் என்னென்னலாம் சாப்பிட்டாரு, என்ன ஏதுன்னு கேட்கலாம். சார் வணக்கம் சார், உங்கள் நேம் சார்?
என்னுடைய பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம் சார்.
சகோதரர்லாம் வணக்கம். இந்த இடத்துல ரசாயன பொருட்கள் எதுவுமே கிடையாது, மசாலா இல்லை, ஓன் எல்லாமே அவங்க ஓனா பண்றாங்க. இந்த மயோனஸ் எடுத்துங்க, அவங்களா ப்ரிப்பேர் பண்றாங்க. இந்த சிக்கன் சம்திங் சீ ஃபுட்டில் வந்து இறால், நம்ம இறான்னு சொல்லுவோம், அதை இறால்னு சொல்றேன். அப்புறம் ஃபிஷ் இருக்கு, எல்லாம் நேச்சுரலா அந்த டைமே அப்பயே ரெடி பண்ணி கையில் கொடுக்குற எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ரசாயன பொருள், மசாலா பொருள் இல்லை, எல்லாமே அவங்க ஓனாக ரெடி பண்ணி கொடுக்கறதுனால பர்ஃபெக்ட். ஸோ எல்லாமே ரியலாக இருக்கு.
சார், நீங்க ஏதாவது கடைக்கு வேண்டப்பட்டவரா?
இல்லை, இங்க பாருங்க, இந்த இடத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லையா? அப்படியா?
அவங்க கேட்குறாங்க மீடியா, பட் அந்த ரியலை சொல்றேன், நல்லா தெரிஞ்சவங்க. நான் போத்தீஸ்ல எப்போ பர்ச்சேஸ் பண்றதுக்கு வருவேன், அப்போ ரியலா ஒரு இடம் சாப்பிட்டேன், அந்த ரியாலிட்டி நல்லா தெரிஞ்சது. அதனால இப்ப திரும்பி வந்திருக்கிறேன். அப்ப கேட்குறாங்க ரெகுலர் கஸ்டமர் இல்லை. ஆனா நான் ஏற்கனவே தமிழர் உணவகம் மன்னார்குடின்னு அடிச்சு பாருங்க, ஒரு ஹோட்டலுடைய ஓனர் தான். எப்படி மறுபடியும் சொல்றேன், தமிழர் உணவகம் மன்னார்குடின்னு அடிச்சீங்கன்னா அந்த ஹோட்டலுடைய வரும்.
ஓ
நீங்க யூடியூப்ல என்னுடைய ஹோட்டலை பார்க்கலாம். ஒரு 20 லேக்ஸுக்கு நான் வச்சு அதை செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஆளு. இன்னைக்கு ஸ்ட்ரீட்ல வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அது ரியாலிட்டி என்னன்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
sir, super sir,
நான் யாருன்றதை இன்னும் உங்களுக்கு சொல்லலை, but நான் இதெல்லாம் சொல்லாம உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருந்தேன்.
sir super sir, super.
நன்றி
ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், சார் கிட்ட பேசுற வரைக்கும் எனக்கு சார் யாருன்னே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல பார்த்தா தெரியுது, ஒரு பெரிய ஹோட்டலோட ஒரு முதலாளியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து லைக் பண்ணி சாப்பிட்றாரு. ஸோ அவரே வந்து சஜஷன் கொடுக்குறாரு, இந்த கடையில வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா அவருக்கே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நான் ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கிறாரு, பல நுணுக்கங்களை தெரிஞ்சவர் தான் சார். ஸோ அவரே சொல்றாரு, சார் நம்பி நான் வாங்குறேன் sir. Thank you sir.
நன்றி.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நீங்கள் நிறைய வந்து பிபிக்கு வந்து நிறைய கடை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு கடை. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட குவாலிட்டி, குவான்டிட்டி ப்ளஸ் வந்து ப்ரைஸிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட்குள்ளே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனி டைம் வந்து க்ரௌடாகவே இருக்கிற ஒரு பிபிக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் கிரில்ஸ். இது எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரி Anna Salai Pothys பக்கத்தில் இருக்குது. நான் வந்து எக்ஸாக்ட் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. அதில் வந்து நான் வந்து ஒன் ஆஃப் the branch வந்திருக்கேன். இதில் வந்து என்ன இருக்கும் இந்த பிரான்ச்சில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chicken இருக்கும், அதுக்கப்புறம் சீ ஃபுட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இவங்க வந்து Thailand ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இது வந்து பிபிக்கு பண்ணி தரதா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து சீ ஃபுட் வாங்கியிருக்கேன், ப்ரான் வந்து சீ ஃபுட்டில் இவங்க மயோனஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஓனா வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மயோனஸு மசாலா செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ப்ரானுக்கு போட்ட மசாலா நல்லா வந்து இது பாருங்களேன். இப்போ வந்து காரம் நிறைய சூப்பரான ஒரு மசாலா போட்டிருக்காங்க. இதோட இந்த மயோனஸ் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப வேற லெவலில் இருக்கு.
சில இதெல்லாம் வந்து ப்ரான் வந்து செஞ்சு தோசைனா நல்லா போட்டு ஓவர் குக் பண்ணி ஜூஸியாகவே இருக்காது. இப்போ பாருங்க, செம்ம ஜூஸியாக இருக்குது. கையிலே போடும் போல இருக்கு, செம்ம ஜூஸி. பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷு தெரியுது. சார் சொன்ன மாதிரி தான். சார் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து வச்சு ரன் பண்ணுறவர். அவர் நம்மகிட்ட சொன்னார், ரொம்பவே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுனால நான் வந்து பாண்டிச்சேரியில் நிறைய கடை இருந்தாலும் இந்த கடையை நான் தேடி வரேன்னு சொன்னார். ஸோ உண்மை தான், பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன் வந்து போட சொல்லியிருக்கேன், நம்ம அதையும் வந்து டேஸ்ட் பண்ணலாம். சுட சுட எவ்வளோ பெரிய ஃபிஷ் பாருங்க. மசாலாலாம் நிறைய வந்து தூணாங்க. எப்படி இருக்குது பார்த்துருவோம். ஆஹா, சுடுது, பயங்கரமாக சுடுது. பார்க்கலாம். இவங்க அந்த மைனஸ் ஊற்றுறாங்க எல்லாத்துக்கும். சூப்பராக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷில் அப்படி என்ன மசாலா தான் போடுறாங்க தெரில, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. காரம், உப்பு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. சில இடத்துல ஃபிஷ்ஷை வந்து ஓவர் குக் பண்ணி ரொம்ப அப்படியே வறட்சி ஆகிடும். இவங்க சரியான பதத்தில் அழகாக எடுக்கிறாங்க. செம்ம ஒர்த்து. இவங்களோட இன்னொரு பிரான்ச் இங்கே பக்கத்துல இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் வந்து பண்ணுறதா சொன்னாங்க. முடிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு அதையும் கவர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை வந்து எவ்வளோ ஒர்த்துன்றதுக்கு இந்த 6 விங்ஸை பாருங்க. எவ்வளோ பெரிய பெரிய விங்ஸு. இது வந்து 100 ருபீஸ் தானா? நான் கூட கேட்டேன், ப்ரோ 100 ருபீஸ் கொடுங்க அப்படின்னா பார்த்தா இதுதான் 100 ருபீஸ்ன்றாரு. எவ்வளோ பெருசு பாருங்க. பா, வேற லெவலுங்க. இது பாருங்களேன், செம ஒர்த்துங்க. இது 100 ருபீஸ்ங்க. இது நீங்கள் பாண்டிச்சேரியில் எங்கே வேணால் நீங்கள் பார்பிக்யூ சாப்பிட்ருக்கலாம், விங்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இந்த ஹாட் கிரில்ஸில் உண்மையானுமே சொல்லணும், எனக்கே வந்து பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய பீஸு, 6 பீஸு 100 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்துங்க. டபுள் ஒர்த்து சொல்லலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த விங்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய பீஸ் இருக்குமான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய பீஸ் பாருங்கள். இது மாதிரி வந்து 6 இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஒர்த்து, நம்மளுக்கு கொடுக்குற காசுக்கு ஒர்த்து சொல்லலாம். ஸோ டேஸ்ட் ஆனால் பார்க்கணும், ஏன்னா டேஸ்ட்டும் வந்து ரொம்ப முக்கியம். இவ்வளோ பெருசாக கொடுக்கறது முக்கியம் கிடையாது, நம்ம வந்து டேஸ்ட்டை பார்த்துடலாம். இவங்க ஆனால் கொடுக்க பார்த்தலாம் ஒரு மசாலா ஒன்று தூறுது, அந்த சீக்ரெட் மசாலாவை தான் இங்கே செம்ம டேஸ்ட்டை தருது. ஆஹா, நல்ல ஜூஸியாக இருக்கு, செம்மங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கடை வந்து நிஜமானுமே வந்து எல்லாருக்கும் தெரிய வேண்டிய கடை தான் இது. அதான் ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி கடைலாம் தெரிய மாட்டேங்குது, அதான் விஷயமே.
அப்படியே நல்லா ஷோ பண்ணுற கடையை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து விளம்பரம் இல்லாத கடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேன். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்தாக பண்ணுறது வந்து பெரிய விஷயம். இந்த கடை வந்து 6 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்குற கடை. ஸோ அப்போனா பார்த்துங்க எவ்வளோ கஸ்டமரை வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணால் தான் இந்த 6 வருஷம் வந்து இந்த கடை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்குறதுக்கு அவங்க வந்து எவ்வளோ குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும், பட்ஜெட்குள்ளே ரேட் கொடுக்கணும், இதெல்லாம் வச்சு தான் வந்து நல்லாவும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கடை ஆக்சுவலாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க. 100 ரூபாய் எடுத்துன்னு வந்து பெரிய பெரிய விங்ஸு வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தாயில் வந்து லேடிஸ் ஃபிங்கர் பார்பிக்யூ. ஸோ பாண்டிச்சேரியில் இந்த ஹாட் கிரில்ஸில் வந்து கிடைக்குது. ஸோ இதையே நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைமாக. இது வந்து மேக்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு ஈஸியாக ஒரு குச்சிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. மைனஸில் வந்து தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். கொதிக்குது. இருந்தாலும் அந்த மசாலாலாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு. நம்ம வந்து சாதாரணமாக வெண்டைக்காய் சாப்பிட்டாலாம் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி மசாலா மைனஸ் இதெல்லாம் போட்டு சாப்பிட போது வேறு லெவலில் இருக்குது. நான் வந்து ஒரு நான்வெஜ் பிரியர் அப்படின்றதுனால எனக்கு வந்து ஃபேவரெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நான் வந்து ப்ரானு, ஃபிஷ்ஷு, ஸோ இதை வந்து நான் சொல்லுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு. இந்த விங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்துன்னே சொல்லலாம். 6 பீஸு 100 ரூபாய்க்கு வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ப்ரான்லாம் வந்து பெரிய பெரிய ப்ரானு எல்லாமே டெஃபினட்டாக வந்து சொல்ல முடியும். ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஒரு நல்ல கடையை வந்து உங்களுக்கு காமிச்ச திருப்தி இருக்குது. ஸோ இந்த ஹாட் கிரில்ஸில் நீங்கள் வந்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.